இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
லோக்சபா தேர்தல் வரும் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1 வரை 7 கட்டங்களாக நடக்கிறது. தமிழகத்தில் ஓட்டுப்பதிவுக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ளதால் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அனைத்து கட்சிகளும் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. கோவையில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் Annamalai காலை முதல் இரவு வரை தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். நேற்றிரவு கோவை ஆவாரம்பாளையத்தில் பிரச்சாரம் நடந்தது. தேர்தல் விதியை மீறி இரவு 10 மணிக்கு மேல் Annamalai பிரச்சாரம் செய்ததாக கூறப்படுகிறது. அங்கு சென்ற திமுகவினர் 10 மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்வது தொடர்பாக பாஜகவினரிடம் வாக்குவாதம் செய்துள்ளனர். அப்போது இருதரப்புக்கும் இடையே திடீரென மோதல் ஏற்பட்டு கைகலப்பானது. திமுகவைச் சேர்ந்த 7 பேர் காயமடைந்தனர். இது தொடர்பாக திமுகவினர் அளித்த புகாரின் பேரில் பாஜகவை சேர்ந்த ஆனந்தன், மாசாணி, லட்சுமி செந்தில், ரங்கநாதன் ஆகிய 4 பேர் மீது சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், அநாகரிகமாக வசைப்பாடுதல், காயம் ஏற்படுத்துதல் ஆகிய 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்போது பாஜக மாநில தலைவர் Annamalai மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறிய புகாரின் அடிப்படையில் அவர் மீது பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.